இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற கிறிஸ்டல்ஸுக்கும் DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கொடுக்குற கிறிஸ்டல்ஸுக்கும் என்ன சார் வித்தியாசம்? பொதுவாகவே இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து not only India, throughout world கிடைக்கிற கிறிஸ்டல்ஸும் ஜெம் ஸ்டோன்ஸும் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எல்லாமே factory made, lab made gem stones தான். Ninety five percent of the gem stones and crystals are made in labs and factories. Real gem stones, நேச்சுரலாக பூமியிலேருந்து எடுக்கிற ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, குறைவு. ஏன்னா அவைலபிலிட்டி குறைஞ்சி போச்சு, கம்மியாக தான் இருக்குது. அந்த ஸ்டோன்ஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அது விலை அதிகமாக தான் இருக்குது. அதனால தான் உண்மையான ஒரிஜினல்ஸ் பவர் உள்ள இயற்கையான கிறிஸ்டல்ஸ் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இந்தியன் கரன்சியில் சொல்லணும்னா செவன் தௌசண்ட் செவன்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கூட இருக்குது. செவன் தௌசண்ட் செவன்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கூட இருக்குது. அந்த கல்லினுடைய ஃப்ரீக்குவன்சி, அந்த வைப்ரேஷன், அது எவ்வளோ இயர் ஓல்டான கல், ஐயாயிரம் வருடங்கள் வயதுள்ள கல், பத்தாயிரம் வருடங்கள் வயதுள்ள கல், ஐம்பதாயிரம் வருடங்கள் வயதுள்ள கல், எவ்வளோக்கு இயர் ஓல்டு அவ்வளோக்குள்ள பவர் ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்கும். கல்லினுடைய தன்மையை நிர்ணயிக்கம் பண்ணுறது வந்து அதிலிருந்து வெளிப்படுகின்ற அந்த அதிர்வலைகளும் அதனுடைய வயசும் தான். எவ்வளோ கூட வயது முதிர்வான ஸ்டோனாக இருக்கும், ரொம்ப பூமியில் ரொம்ப நாளாக இருந்த ஸ்டோனுக்கு பவர் அதிகம், வயது கம்மியாக இருக்கிறதுக்கு பவர் கம்மி, எமிட்டிங் பவர், ஜெனரேட்டிங் பவர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹைலி காஸ்ட்லி ஜெம் ஸ்டோன்ஸ் தான் ஹைலி எமிஷன் பவர் வச்சுருக்கு. அந்த இயற்கையான கிறிஸ்டல்கள் தான் உங்களுக்கு வந்து நம்ம கேட்கின்ற நமக்கு தேவையான விஷயங்களை தரக்கூடியது, நம்முடைய கர்மாவை போக்கக்கூடியது, நம்முடைய தீய கர்மாக்கினால் வருகின்ற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் போக்கி நாம் நல்ல கர்மாவை கிரியேட் பண்ணுறதுக்கான வழிகளை காட்டக்கூடியது வந்து அந்த கிறிஸ்டல்கள் தான். ஸோ அந்த மாதிரியான கிறிஸ்டல்கள் தான் நம்ம பலன் தரும். ரோட் சைடில் பிளாட்ஃபார்த்தில் விற்கிறதோ, மற்ற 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 அவுட்லெட்டில் விற்கிறதோ, அந்த scientifically manmade, scientifically lab made, scientifically factory made gem stones பார்க்கறதுக்கு ஒரு கிளிட்டரிங்காக நல்லா அழகாக இருக்க முடியும். அது உள்ள அந்த மெடிக்கல் பவரோ மற்ற இந்த மாதிரி ஒரு தெய்வீக சக்தி அதுக்குள்ளே கிடையாது கிடையாது. ஜஸ்ட்டு ஸ்டோன் ஸ்டோன் அவ்வளோதான். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். கவரிங்கு நல்லா போட்டுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி உள்ள ஒரு இயற்கையாக அந்த ஹீலிங் பவர், குணப்படுத்தும் பவர், நம்முடைய கர்மாவை சரிப்படுத்தக்கூடிய பவர்லாம் கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வெளில எடுக்கணும். நாம் வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வச்சுட்ருக்கோம், பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி சேர்த்து வச்சுருக்கோம். அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் வந்து கிறிஸ்டலுக்கு தான் இருக்கும். அதனால தான் வந்து நான் எல்லாரையும் ரெண்டு கிறிஸ்டல் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிற காரணம் வந்து அதுதான். முடியாதவங்க ஒரு கிறிஸ்டல் யூஸ் பண்ணால், ரெண்டு கிறிஸ்டல் ஏன் யூஸ் பண்ணால், ஒரு கிறிஸ்டல் உங்களுக்கு யூசேஜில் இருக்கணும், இன்னொரு கிறிஸ்டல் கிளன்சிங்கில் இருக்கணும், கிளன்சிங் ப்ராசஸில் போட்டு வைக்கணும். ஸோ மாற்றி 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 இன்றைக்கி கிளன்சிங் போடுறோம், நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறோம், இன்றைக்கி கிளன்சிங் போடுறோம், நாளைக்கு எடுத்து மாற்றி மாற்றி சர்க்கிள சைக்கிளிக்காக இருக்கணுன்றதுக்காக ரெண்டு ஸ்டோன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து நம்ம நிறைய கடுமையான தோஷத்தில் கடுமையான கஷ்டங்கள் இருக்கும்போது ரெண்டையும் மாற்றி மாற்றி பண்ணும்போது நம்ம குயிக்காக இருந்து ரிலீவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்டோனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது கிளன்சிங்கில் இருக்கும்போது நீங்கள் தனியாக அது இல்லாமல் இருப்பீங்க. அது கிளன்சிங் ஆகி வந்த பிறகு தான் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்கள் ப்ரொடெக்ஷனில் இல்லைன்னு அர்த்தம். கிறிஸ்டல் உங்கள்கிட்ட இருக்கும்போது you are under the protection. அது இல்லாத போது நீங்கள் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ப்ரொடெக்ஷன் இருக்கணுன்றதுக்காகத்தான் நீங்கள் ரெண்டு கிறிஸ்டலாக வாங்கி மாற்றி மாற்றி ஒன்று அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தரும் ஒருத்தர் ஒருத்தரும் ரெண்டு கிறிஸ்டல் கம்பல்சரியாக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்து கஷ்டம்ன்றது இருக்கவே இருக்காது, சுகம் மட்டும்தான் இருக்கும். இதை எல்லாருமே உலகத்தில் இருக்க எல்லா மக்களுமே வந்து எல்லாரும் கிறிஸ்டல் யூஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன், நாம் இமேஜின் பண்ண மாதிரி ராமராஜ்யம் மாதிரி வந்துடும். உலக மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, எல்லாருமே ஆனந்தப்படுவாங்க. ஆனால் அப்படி நிலைமை வராது. ஏன்னா கர்மா, பேட் கர்மா சம்மந்தப்பட்டவங்க கிறிஸ்டலை வாங்க மாட்டாங்க, கிறிஸ்டலை யூஸ் பண்ண மாட்டாங்க, கிறிஸ்டலை நம்ப மாட்டாங்க. அவங்க பேட் கர்மா இருந்து கஷ்டப்படணும்னு நினைக்கிறவங்க கிறிஸ்டலை திங்க் பண்ண மாட்டாங்க, அதை நம்ப மாட்டாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க, அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி நிறைய வகையில் அவங்க டிவியேட் ஆகி வெளியே போயிடுங்க. Because அவங்க பேட் கர்மா அனுபவிக்கணும் தலையெழுத்து கர்மா இருக்குது, அதனால் அவங்க பண்ண மாட்டாங்க. சார் இப்போ எனக்கும் ஆசை தான், எல்லாருக்கும் ஆசை தான். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கிறிஸ்டல் யூஸ் பண்ணால் எல்லாருமே ஹாப்பியாக வாழ்ந்துடணும், எல்லாரும் சந்தோஷம். ஆனால் அப்படி இருக்க முடியாது. பிரபஞ்சத்தினோட அமைப்பு அப்படி. அப்போது யார் சுகப்படணும்னு இருக்கோ, யார் சந்தோஷப்படணும்னு இருக்கோ, யார் வந்து பட்ட கஷ்டங்கள்லாம் போதும், இதுக்கு மேலே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு எப்போ டிவைன் வந்து பிளான் பண்ணுதோ, எப்போ உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாரோ, அப்போ தான் நீங்கள் கிறிஸ்டலை பற்றி யோசனை பண்ணுவீங்க, கிறிஸ்டலை வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த கிறிஸ்டலை வாங்குறதுக்கும் நிறைய தடைகள்லாம் வரும். நீங்கள் நம்பணும், அதுக்கேற்ற மாதிரி பணம் கொடுத்து நீங்கள் வாங்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை டீக்ரேட் பண்ணி உங்களை வேறு டைவர்ட் பண்ணி மாற்றி விட்ருவாங்க. இதெல்லாம் போய் என்ன, இந்த காலத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு மனுஷன் போக போகிறான், சூரியனுக்கு மனுஷன் போக போகிறான், நிலா வந்து தண்ணி எடுக்க போகிறோம், எவ்வளோ அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது இதெல்லாம் போய் நம்மளோட டைவர்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பேட் கர்மா அப்படிலாம் பண்ண வைக்கும். நீங்கள் இதையெல்லாம் மீறி ஓவர்லுக் பண்ணி எப்போ வரீங்களோ அப்போ தான் குட் கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இப்போ குட் கர்மாவை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்கன்னா அப்போ தான் நீங்கள் கிறிஸ்டலை யூஸ் பண்ண முடியும், கிறிஸ்டலை பயன்படுத்தி முன்னுக்கு வர முடியும். கிறிஸ்டலை பயன்படுத்தி நான் மோசம் போயிட்டேன், கிறிஸ்டலை பயன்படுத்தி எனக்கு லாஸ் ஆகி போச்சு, கிறிஸ்டலை பயன்படுத்தி எனக்கு பணம் இல்லைன்னு அப்படி சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்னா கிறிஸ்டலை அவங்க முறையாக பயன்படுத்தவில்லை என்று தான் அர்த்தம். கிறிஸ்டலை முறையாக பயன்படுத்தினா உங்கள் லைஃப்பில் வந்து டெய்லி தினம் தினமும் உங்களுடைய பாஸ்ட் எல்லா ஆங்கிளில் பார்த்தாலும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு தான் போயிட்டுருக்கீங்க. டுவர்ட்ஸ் பாசிட்டிவ்லி, பாசிட்டிவாக போயிட்டுருப்பீங்க, பாசிட்டிவாக போயிட்டுருப்பீங்க. நெகட்டிவ் உங்களுக்கு வராது. அப்படியே நெகட்டிவ் உங்கள் பாஸ்ட் லைஃப் கர்மாவில் வந்தாலும் அதை ஓவர்லுக் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஸோ வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரொக்ராம்டு கிறிஸ்டல்ஸை யூஸ் பண்ணணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL மற்ற கிறிஸ்டலுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ப்ரொக்ராம்டு கிறிஸ்டல் உங்கள் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் மாற்றிக்கணும், எந்த மாதிரி ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகளை, உங்கள் டிமாண்ட்ஸை நாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம். அதர் கிறிஸ்டல்ஸ்க்கும் நாம் கொடுக்குற கிறிஸ்டலுக்கும் என்ன வித்தியாசம்? These are all programmed crystals.
அது வந்து நான் ப்ரோக்ராம்டு கிறிஸ்டல்ஸ். ஜென்ரலாக நான் ப்ரோக்ராம்டு கிறிஸ்டல் வச்சாலும் யூஸ் தான், ஒன்றும் த அது பலன் இல்லைன்னு சொல்லலாது. பட் நான் ப்ரோக்ராம்டு கிறிஸ்டல் வந்து ஜஸ்ட் டென் பர்சன்ட் அப்படின்னா programmed crystal two hundred percent வேலை செய்யும். ஸோ ப்ரோக்ராம்டு கிறிஸ்டல் தான் பெஸ்ட்டு. அதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும், எந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணுன்றது நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கும் எப்படி நீங்கள் ஃப்யூச்சரில் ப்ரோக்ராம் பண்ணி சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா கிறிஸ்டல் வந்து லைஃப்பில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. உங்களுடைய பத்தாவது தலைமுறையில் ஒரு பேரனோ பேத்தியோ யூஸ் பண்ணால் அந்த கிறிஸ்டல் வேலை செய்யும். அதான் பெரிய பியூட்டி இதில். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் கிறிஸ்டல் வாங்கினீங்கன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களோட பத்தாவது பதினைந்தாவது தலைமுறையில் உங்கள் பேரனோ பேத்தியோ அந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணால் கூட வேலை செய்யும். No expiry date. இந்த பிரபஞ்சம் முடிகிற வரைக்கும், இந்த பிரபஞ்சம் அழிகிற வரைக்கும், அந்த கிறிஸ்டல் இருக்கிற வரைக்கும் அது ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அந்த மாதிரியான இயற்கையான அமைப்பு அது. அதுக்கு எக்ஸ்பைரி டேட்லாம் ஒன்றும் கிடையாது. சார், நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம நகைகளை வாங்கி கொடுக்குறோம், சொத்துக்களை வாங்கி கொடுக்குறோம், கார் பங்களாலாம் வாங்கி கொடுக்குறோம், என்னென்னமோ வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கிறிஸ்டலை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிட்டு நாம் இறக்கணும். அடுத்த தலைமுறைக்கு இதை பாஸ் பண்ணணும். இந்த சீக்ரெட்டை, இந்த டிவைன் சீக்ரெட்டை பாஸ் பண்ணணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த கிறிஸ்டலை எப்படி யூஸ் பண்ணி பயன்படுத்த நம்மளை சொல்லி கொடுத்து அவங்க ட்ரைன் அப் பண்ணி, நாம் இருக்கும்போது ட்ரைன் அப் பண்ணி கொடுத்தோம். அப்போ நீங்கள் என்னென்னலாம் சம்பாரித்து அதை கொடுத்தீங்களோ அதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு தகுதி அவங்க கிரியேட் பண்ணி அவங்க சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ கிறிஸ்டன்றது உங்களோட இல்லை, உங்களோட தலைமுறை தலைமுறைக்கு பயனளிக்கக்கூடியதுன்ற ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.